அடுத்து இவ்வாறு வடகிழக்கு பொறுத்தவரைக்கும் வடகிழக்கு கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் சர்வதேசத்திலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வு கொண்டாடப்படுகின்ற அனுஷ்டிக்கப்படுகின்ற அந்த வேளையில் பதினாறாவது போர் வீர தேசிய போர் வீரர் நினைவு தினம் நாளை இடம்பெறவிருக்கிறது என்பதும் அங்கே முக்கியமான செய்தி. வீரகேசரியினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய பிரதான தலைப்பாக இடம்பிடிக்கிறது. பதினாறாவது தேசிய போர் வீரரின் நினைவு தினம் நாளை ஜெயவர்தனபுரவில் பிரதான வைபவம், ஜனாதிபதியின் சார்பில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பங்கேற்பார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நாளை கோட்டை ஸ்ரீ ஜாவர்தனபுரவில் உள்ள தேசிய போர் வீரர் நினைவு தூபியில் தேசிய போர் வீரர் நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். முப்பது ஆண்டுகால உள்நாட்டு யுத்தத்தை நிறைவு செய்வதற்காக இருபத்தி ஏழாயிரம் படை வீரர்கள் நாட்டுக்காக தமது உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். மேலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் அங்கவீனமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் கௌரவிக்கும் வகையிலான நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு தின வைபவம் நாளை திங்கட்கிழமை கோட்டை ஸ்ரீ ஜாவரதபுரவில் உள்ள தேசிய போர் வீரர் நினைவு தூபியில் நடைபெறவிருக்கிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பிரதான நிகழ்வு மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறவிருக்கிறது. ஜனாதிபதியின் பிரதிநிதியாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர இதில் கலந்து கொள்ளவிருக்கின்றார். போர் வீரர் நினைவு தினத்தை முன்னிட்டு முப்படைகள், போலீசார் மற்றும் சிவில் பாதுகாப்பு துறையினரால் நாடு தழுவிய சமூக நல திட்டங்களும் மேற்கொள்ளப்படும். Field Marshal Fonseka, Admiral of the Fleet Wasantha Karannagoda மற்றும் Marshal of the Air Force Roshan Gunawardena ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். தேசத்தின் பாதுகாப்பிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த முப்படைகளின் துணிச்சல் மிக்க வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த வருடாந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படவிருக்கிறது அனுஷ்டிக்கப்படுகின்றது. உயிரிழந்த ஆயுதப்படை வீரர்களின் நினைவை பாதுகாப்பதில் அமைச்சு மற்றும் முப்படைகளின் உறுதியான அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்துகின்றோம். அவர்களின் தேசபக்தி, தியாகம் மற்றும் கடமைக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை எதிர்கால சந்ததியினரை தொடர்ந்து ஊக்குவிக்கும். இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதில் த தன்னலமின்றி பணியாற்றியவர்களுக்கு தேசம் தனது ஆழ்ந்த நன்றியையும் அசைக்க முடியாத மரியாதையும் வெளிப்படுத்தும் ஒரு சந்தர்ப்பமாக இது நிகழவிருக்கிறது. எனவே நாட்டின் போர் வீரர்களை நினைவு கூறுவதில் ஒற்றுமையோடு நிற்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அனைத்து மக்களையும் அழைக்கிறது. நாட்டையும் அதன் மக்களையும் பாதுகாப்பதில் அவர்களின் ஒப்பற்ற அர்ப்பணிப்புக்குரிய அர்ப்பணிப்பு மரியாதை அர்ப்பணிப்புக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்பதாகவும் இவ்வாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. எனவே தேசிய போர் வீரர்கள் தினம் நாளை தினம் அனுஷ்டிக்கப்படவிருக்கிறது. ஜாவர்தனபுர கோட்டையில் இருக்கின்ற நினைவு தூபிக்கு அருகில் இந்த நிகழ்வு இடம்பெறப் போவதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது.